I'm a beggar boy, I'm a beggar boy. You have to give me paisa, I'm a beggar boy. Hello brothers and sisters.
Hey comrades, hey comrades, hey comrades, hey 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 comrades. Welcome to my domain, YouTube channel, Facebook, Instagram or Twitter, whatever it is. Hello comrades, welcome to my space. This is your beggar man, beggar Anna, beggar boy. Yeah, I'm a good beggar. இன்றைக்கி நான் இதுதான் டாபிக்னு பேசணும்னு நான் எதுவும் ஐடியா பண்ணல பெருசாக. ஒரு மாதிரி பேச ஆரம்பிக்கிறேன். அது நம்மளை எதை நோக்கி கொண்டு போகுதோ அதை அப்படியே அதை நோக்கி நம்மளை கொண்டு போகட்டும். அந்த ட்ராவலை இனிமையாக ரசிக்கலாம். இந்த வருஷம் நான் நிறைய படங்கள் பார்த்தேன். தேட்டர்லேயும் சரி, ஹோம் தேட்டர்லேயும் சரி, சினிமா தேட்டர்லேயும் சரி, ஹோம் தேட்டர்லேயும் சரி, நிறையா படங்கள் இந்த வருஷம் பார்த்தேன். ஒரு நிமிஷம், மைக்கு ஆனில் இருக்கா செக் பண்ணிக்கிறேன். கரெக்டு, மைக் ஆனில் தான் இருக்குது. ஓகே, பார்த்தியா தான், எஸ் தான். இனி நிறைய படங்கள் பார்த்தேன் இந்த வருஷம். ஸோ அதான் இந்த இது இதான் டாப்பிக்கு நான் பேசணும்னு இல்லை. அதான் பாருங்கள், இதில் மைக் செக் பண்ணேன், மைக் ஆன் இருக்கா இல்லையா, நான் டக்குன்னு நான் செக் பண்ணாமல் அந்த டக்குன்னு வந்துட்டேன். நான் செக் பண்ணிவிட்டு உங்ககிட்ட அப்படியே பேசுகிறேன். ஃபஸ்ட்டு இந்த வருஷம் நான் தேட்டரில் பார்த்த படம் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சியும் கொஞ்சம் எனக்கு டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆகிற மாதிரி தோணுச்சு. பட் இல்லை, நான் விடாமுயற்சின்னு ஒரு படம் தேட்டரில் பார்த்தேன். அந்த படம் பார்க்கணுன்னே போய் பார்த்தேன். எப்பயுமே அஜித் படம் தவறாமல் தேட்டரில் பார்த்துருவேன். Despite being Suriya fan, Suriya படம் கூட சில நேரம் தேட்டரில் மிஸ் பண்ணுவேனே தவிர, ஆனால் அஜித் படத்தை மிஸ் பண்ணாமல் மேக்ஸிமம் போய் தேட்டரில் பார்த்துருவேன். தலை படம்னா அப்படி ஒரு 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 கிரேஸ், ஒரு ஆர்வம் அப்படிங்கிறனால எப்பயுமே தலை படத்தை மிஸ் பண்ணாமல் பார்த்துருவேன்னு வைங்களேன். அல்டிமேட் ஸ்டார் அஜித் குமார், ஓகே, வாழ்க. இது படம் நான் இந்த வருஷம் என்ன படம் ஃபஸ்ட்டு பார்த்தேன்? யா சொல்ல மறந்து அதுக்குள்ளே மறந்துட்டு பாரு அதுக்குள்ளே மறந்துட்டேன். இது எனக்கு இது கொஞ்சம் காலமாக டக்குன்னு சில விஷயங்கள் டக்கு டக்குன்னு மறந்து போயிருந்து வைங்களேன். மெமரி பவர் வந்து முதல்த்த மாதிரி அதிகமாக இல்லை, கொஞ்சம் மெமரி பவர் கொஞ்சம் கம்மியாக இருக்குதுன்னு வச்சுக்கலாம். அது மேபி அது யங் ஏஜில் எல்லாத்துக்கும் யூத்தில் மெமரி பவர் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் அப்படியே மிடில் ஏஜ் போக போக அப்புறம் இன்னும் கொஞ்சம் வயசாக ஆக கொஞ்சம் மெமரி பவர் எல்லாத்துக்கும் கொஞ்சம் அது அப்படியே கொஞ்சம் அப்படியே ஆசிலேட்டடாக இருக்கும் இல்லைங்களா, அது எனக்கும் இருக்குது. Just as like everyone has, எல்லாத்துக்கும் இருக்கிற மாதிரி தான். இந்த வருஷம் ஃபஸ்ட்டு படம் பார்த்தது பார்த்தீங்கன்னா இந்த படம் அருண் விஜய் பாலா படம். அருண் விஜய் பாலா படம் நேம் is Vanangaan. Vanangaan படம் பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் விடாமுயற்சி பார்த்தேன் தேட்டரில், சினிமா தேட்டரில். ரெண்டுமே தேட்டரில் தான் போய் பார்த்தேன். வணங்கான் படம் ரொம்ப பெரிய எக்ஸ்பெக்டேஷன், ரொம்ப பெரிய எக்ஸ்பெக்டேஷனோடு நான் போயிருந்தேன் நான். சரி, படம் வந்து ஏதோ பயங்கரமான அரசியல் பேச போது, பயங்கரமான ஒரு தத்துவ ரீதமாக ரொம்ப பெரியார் ஒரு கையில் பெரியாரையும் ஒரு கையில் விநாயகரையும் வச்சுட்டு அருண் விஜய் ஃபோர்ஸ் கொடுக்குறத பார்த்தா பயங்கரமான படமாக இருக்க போது போய் எதிர்பார்த்தேன். பார்த்தா படம் சப்புன்னு போச்சு. எதிர்பார்த்ததை விட நல்லா இல்லை. இன்னும் கொஞ்சம் நல்லா எடுத்திருக்கலாம், நல்லா பண் நல்லா ஸ்டோரி சூஸ் பண்ணியிருக்கலாம். அந்த படத்தில் வந்து சூர்யா வந்து விலகுனது ரொம்ப நல்லது. சூர்யா வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய படங்களை ட்ராப் பண்ணியிருக்கிறது. அதில் கௌதம் மேனன் படம் ட்ராப் பண்ணியிருக்கிறது. இப்போ ரீசெண்டாக சுதா கோங்கராவோட ரெண்டாவது படம் பண்ண வேண்டியது, அதுதான் இப்போ சிவகார்த்திகேயன் நடிச்சிட்ருக்காரு. சூர்யா நடிக்க வேண்டிய படம் வந்து புறநானூறுன்னு பேர் வச்சாங்க. சிவகார்த்திகேயன் நடிக்கிறதுனால பராசக்தின்னு பேரை மாற்றிட்டாங்க. அது ஏன் பராசக்தின்னு வச்சாங்க எனக்கு தெரியல. பராசக்திங்கிற பேர் தயவு செஞ்சு மாற்றிருங்கப்பா. இந்த வீடியோ யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதை ஷேர் பண்ணி விடுங்க. பராசக்திங்கிற பேர் வேண்டாம். ஏன்னா சிவாஜியோட படம் ஏற்கனவே பராசக்தின்னு ஒரு அருமையான பேர் இருக்குது. அந்த படத்துக்கான நேம் அருமையான பேர். அந்த படம் அருமையான நேம், அருமையான படம். அந்த படத்துக்கான வேல்யூ குறையக்கூடாது. அந்த பராசக்திங்கிற பேர் அப்படியே சிவாஜிக்கான படமாகவே இருக்கட்டும். நீங்கள் வேணால் பராசக்தி கூட வேறு ஏதாவது சேர்த்திக்கிங்க. பராசக்தி புறநானூறுன்னு வைங்க, இல்லை வேறு ஏதாவது சேர்த்தி வைங்க. இல்லை சரி எவ்வளோ பேர் இருக்குல்ல, இப்படி வைக்கணும். சில மகாசக்தின்னு வைங்க. ஏன் பராசக்தி வைங்க? மகாசக்தின்னு வைக்கலாம், பெரிய சக்தி, சிவசக்தி, இப்படி எவ்வளோ பேர் மாற்றி கூட வைக்கலாம். இல்லை பராசக்தி வேறு ஏதாவது சேர்த்து வைங்க. ஏன்னா அது ப சிவாஜியோட ஒரு கல்ட் மூவி. அது ஒரு மிகப்பெரிய ஒரு கம்யூனிசத்துக்கு பேசின மாதிரி ஒரு படம், ஒரு புரட்சியை பேசுகிற படம் அது. ஸோ அந்த படத்துக்கு தோட பேரை நீங்கள் சிவகார்த்திகேயன் படத்தை வைக்கிறது எனக்கு I don't feel it is nice good. வேறு நல்ல பேர் வச்சு இது இது ஒரு கல்ட்டை நீங்கள் மாற்றலாம். இப்போ நீங்கள் இப்போ சிவகார்த்திகேயன் அமரன் ஒரு படம் பெரிய ஹிட் ஆச்சு. இப்போ மதராசி வந்து லைனில் ஓடிட்டுருக்கு. அப்படியே இது வந்து பெரிய ஹிட் ஆக்க முடியும். நீங்கள் புதுசாக வேறு பேர் வச்சு ஹிட் ஆக்கலாம். பராசக்தி தான் வச்சு சிவாஜியோட பேர் படத்தோட பேரே வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. So I humbly request, this has a very good request to mister Missus Miss Sudha Kongara அம்மையாரிடம் நான் இதை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். சிவகார்த்திகேயனிடம் நான் வலியுறுத்தி கேட்டுக்கிறேன். அண்ட் எஸ், நம்ம எதை பேசி பேச ஆரம்பித்தோம்? வி அதான் நம்ம ரேண்டமாக பேசலாம் தான் இன்றைக்கி முடிவு பண்ணியிருக்கேன். இதை பற்றி தான் பேசணும்னு நான் இன்றைக்கி முடிவு பண்ணல. I want to have a random talk to you guys. இது மாதிரி ரேண்டமான வீடியோஸ் நான் அடிக்கடி போகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்போ தான் மனசில் தோன்றது அது பாட்டுக்கடை போகிற போக்கில் அடி பேசிக்கிட்டே போக முடியும். ஸோ பாலாவோட படம் அருண் விஜய் நடிப்பில் வெளியான படமாக இருக்கக்கூடிய வணங்கான், நினச்சி அது வணங்கானா அந்த டைட்டிலுக்கு உரிய படமாக இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா அந்த டைட்டிலுக்கு உரிய படமாக இல்லை. அந்த படம் ரொம்ப சுமாராக தான் இருந்துச்சு. படத்தில் ஒரு அப்பாவி தங்கச்சி, அவர் பையன் அருண் விஜய் வந்து ஒரு ஊமையாக இருக்கக்கூடிய ஒரு அண்ணன், அதுக்கு ஊமையவே விரும்பி விரும்பி துரத்தி துரத்தி காதலிக்கக்கூடிய ஒரு லிங்குவிஸ்ட், லாங் ட்ராவல் கைடாக இருக்கக்கூடிய ஒரு ஹீரோயின். இது எப்படி நடக்கும், இது சாத்தியமா? ஒரு ஊமையை போய் பொண்ணு விரும்புவாளான்னு கேட்டால் வாய்ப்பே இல்லை. இதெல்லாம் சினிமாவில் மட்டும் தான் சாத்தியம். கூட அப்படி ஒரு வெள்ளைக்காரன் இருப்பான். அந்த மாதிரி வெள்ளைக்காரனை விட்டுட்டு எவ்வளவோ ட்ராவல் லிங்குவிஸ்ட்டாக இருப்பாங்க அவங்க. அவங்க ஒரு ட்ராவல் கைடு. அப்படி பல மொழிகள் தெரிஞ்ச ஒரு பொண்ணு, அவ்வளோ கையில் திறமை இருக்கிற ஒரு பொண்ணு இந்த மாதிரி வந்து ஒரு ஊமையை விரும்புவான்னு கேட்டால், will she love a Deaf and dumb person, I don't think so that is really happening. அது ட்ரூ லவ் இருந்தால் நடக்கலாம், எங்கேயுமே ட்ரூ லவ் இல்லாமல் இல்லை. பட் இது பட் இது வந்து படத்தில் அப்படி கொண்டு வந்துருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. அது அந்த மாதிரி தேவையில்லாத சித்தரிப்புகள், தேவையில்லாத திணிப்புகள், படத்தை ஒரு பொலிட்டிக்கலாக பேச வரக்கூடிய படம்னு நினச்சி போனால் கடைசியில் அது ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபேமிலி ட்ராமாவாக அந்த படம் முடிஞ்சு போச்சு. கடைசியில் தங்கச்சியோட தங்கச்சியோட ஒரு ஒரு மனசை ம மனசுக்கு கூட தங்கச்சிக்கு கூட ஒரு வேல்யூ கொடுக்காம அந்த ஹீரோ அருண் விஜய் போய் அடுத்தடுத்து பல பேர்த்த கொல்றது வந்து தங்கச்சியை கண்டுக்காமல் தங்கச்சி சூசைட் ப பண்ணுறதுக்கு அது ஒரு காரணமாக போயிடுது. அந்த படத்தை தங்கச்சி சூசைட் பண்ணிடுவாங்க. ஏன்னா அருண் விஜய் சொன்ன பேச்சு கேட்காம வில்லனுங்களை கொல்றேன்னு போய் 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 தங்கச்சியை சூசைட் பண்ணுறதுக்கு அருண் விஜய் ஒரு காரணமாக போயிடுவார். ஸோ இது ஒரு முட்டாள்தனமான படம், படமே ஒரு முட்டாள்தனமான படம். பாலா இப்படி ஒரு படத்தை எடுத்தது, இப்படி ஒரு மொக்கையான ஒரு படத்தை எடுத்தது ஒரு வியப்பு தான். ஏன்னா எத்தனை எத்தனையோ கெத்தான படங்களாக கொடுத்த பாலா அந்த கல்ட்டை மெயின்டைன் பண்ணணும், அந்த ஒரு கெத்தை மெயின்டைன் பண்ணணும்னு நினச்சி எல்லோரும் என்னென்னா ஆரம்பத்தில் சில நல்ல படங்கள் எடுத்துடுறாங்க. அதாவது அந்த கெத்தை மெயின்டைன் பண்ணணுன்னே அந்த மாதிரி ஒரு வெடப்பான ஒரு வெறப்பான ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சில காலம் கடந்த ஒரு மொக்க படமாக எடுத்துடுறாங்க. ஸோ இது வந்து பாலாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு drawback. Arun Vijay as an actor as an ஆக்டராக இந்த படம் வந்து சில நல்ல நடிப்புக்கான சான்சஸ் இருந்தது. பட் இருந்தாலும் சொல்கிறேன், ஆஸ் அன் ஆக்டர் ஆக்டரை தாண்டி வியாபார ரீதி இந்த படம் it's I don't think it it does good in box office. Box ஆஃபீஸில் நல்லா நல்லா படம் நல்லா கலெக்ட் பண்ணிச்சா இந்த படம் கேட்டால் இல்லை. ஸோ இந்த படம் ஒரு ஃபெயிலியர் படம் தான் நான் சொல்லுவேன். நல்லா பண்ணியிருக்கலாம். எனக்கு ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட் தான் இந்த படம், ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட். அப்படி வாங்க, நான் இன்றைக்கி இந்த வருஷம் என்னென்ன படம்லாம் பார்த்தேன்னு சொல்கிறேன். இந்த வருஷம் ஒவ்வொரு படத்தை பற்றி நம்ம ஒவ்வொரு நாள் கூட பார்க்கலாம் நினைக்கிறேன் இல்லையா? Because நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படம் பார்க்கலாம், இல்லாட்டி ஒட்டுக்கா ஒரே வீடியோவில் கூட எல்லா படத்தை பற்றியும் பார்க்கலாம். வேறு இந்த வருஷம் நான் பார்த்த படங்கள்னு பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி பார்த்தேன். விடாமுயற்சிங்கிற போது அப்போ ஆட்டோமேட்டிக்காக ரெண்டு மாதம் கழிச்சு குட் பேட் அக்லி படம் வந்துச்சு. குட் பேட் அக்லி படமும் தேட்டரில் பார்த்தேன். வித் விடாமுயற்சியும் பார்த்தாச்சு தேட்டரில், குட் பேட் அக்லியும் பார்த்துட்டேன். அப்புறம் மோகன்லால் படம் ரெண்டு வீட்டில் ஹோம் தேட்டர்லேயே பார்த்தேன். புதுசாக வீட்டில் ஹோம் தேட்டர் செட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் உட்காந்து பேசுகிறதே அந்த ஹோம் தேட்டர் ஸ்டுடியோவில் தான். இந்த பக்கம் வந்து சீட்டிங் சைடு, அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஸ்க்ரீன் தேட்டர் இருக்கும், மேலே ப்ரொஜெக்டர் இருக்குது, அங்கேருந்து ஸ்க்ரீன் ப்ரொஜெக்ட் பண்ணிகிட்டு இருக்கும் ஹோம் தேட்டர். மோகன்லால் படம் ரெண்டு படம் என்னென்னா ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சு படம், ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சு. அதில் ஒன்று அல்டிமேட்டு லூசிஃபர் படம் அல்டிமேட்டாக இருந்துச்சு படம். லூசிஃபர் சூப்பராக இருந்துச்சு எனக்கு. அதாவது Lucifer two Lucifer two Lucifer first படம் ஆல்ரெடி நான் பார்த்துருக்கேன். இது செகண்ட் பார்ட்டு ஓடிடியில் தான் பார்த்தேன், ஜியோ ஹாட் ஸ்டாரில் தான் பார்த்தேன். சூப்பராக இருந்துச்சு படம், வேறு லெவலில் இருந்துச்சு சம்பவம்.
அண்ட் இன்னொரு படம் அதுவும் பயங்கரமாக இருந்தது, தொடரும். அதுவும் ஜியோ ஹாட் ஸ்டாரில் தான் இருக்குது அந்த படமும். அதுவும் பார்த்தேன். தொடரும் படம் அதுவும் பயங்கர மிரட்டலாக எடுத்திருந்தானுங்க. அதாவது எனக்கு ஸ்டோரி வைஸ் அது ஒரு ஜஸ்ட் ஒரு சம்பவத்தை பேஸ் பண்ண ஒரு ஸ்டோரி தான். அது ஒரு சம்பவம், அந்த சம்பவத்தை வச்சு தான் ஒரு கதை. ஆனால் படம் பயங்கர மிரட்டலாக திகிலாக எடுத்திருந்தானுங்க. சூப்பராக நிச்சயமான Keralians are rocking in the way of making movies as usual. செமையாக இருந்துச்சு படம். Lucifer two Lucifer two Empuraan Empuraan வந்து அது மிகப்பெரிய அரசியலை பேசின படம். நான் எந்த அளவுக்கு அரசியலை பேசணும்னு எதிர்பார்த்தனோ அந்த அளவுக்கு வந்து ஓரளவுக்கு நல்லாவே சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்துச்சு எனக்கு. ஏன்னா அந்த படத்தில் வந்து கிளியர் கட்டாக வலதுசாரிகளை எதிர்த்து, டிக்டேட்டர்ஸை எதிர்த்து, இல்லை மத அரசியலை எதிர்த்து, ஜாதி வாரி அரசியலை எதிர்த்து தெளிவாக பேசி ஓரளவுக்கு தெளிவாக ஓரளவுக்கு தெளிவாக பேசியிருந்தாங்க. இன்னும் கொஞ்சமே இன்னும் டீப்பாக பேசியிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் டீப்பாக பேசியிருக்கலாம். பட் ஒரு கொஞ்சம் ஓரளவுக்கு மிதமான அளவு அரசியல் பேசினதுக்கே அந்த படத்துக்கு ஆயிரத்தெட்டு எதிர்ப்பு வந்துச்சு. எவ்வளோ பக்கம் வந்து அவங்க ரைடு விட்டாங்க வேறு. அந்த பட நிறுவனம், படத்தில் சினிமா, அந்த படத்தோட கேஸ்டிங்கில் இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரைடு போச்சுன்னு நினைக்கிறேன். ரொம்ப இந்த படத்துக்கு அவ்வளோ எதிர்ப்புகள் வந்து மத்திய அரசு மூலியமாக from the union government side அப்படின்னு சொல்லலாம், இல்லை இன்டெரக்டாக சொல் டேரெக்டாக அடிக்கிறது அப்படி அடிக்கலாம், ஃப்ரம் சென்ட்ரல் யூனியன் சைடு, இல்லாட்டி from the N I A ஒரு what is that E D, I T raid, அந்த மாதிரி ஏதோ ஒரு ரைடு வந்துச்சு. எனக்கு இந்த கரெக்டாக எனக்கு தெரில, ஏதோ ஒரு துறையிலேருந்து ரைடு ரைடெல்லாம் வந்து பயங்கரமாக இது பண்ணாங்க. ஏன்னா இந்த படம் வந்து நிறையா இந்த குஜராத் கலவரத்தை பற்றி வேறு இடத்துல நடந்த மாதிரி ஒரு ச சம்பவம், ஒரு அரசியல் பேசியிருந்தாங்க. அப்புறம் அந்த வில்லனோட மெயின் நேம், வில்லனோட நேம் அந்த படத்தில் என்னமோ இருந்துச்சு, ஏதோ ஒரு நேம், அது வந்து ஒரு ஒரு மத அரசியல் கட்சி சேர்ந்தவரோட பெயருக்கு நெருக்கமாக ஒரு ஒட்டு நே பேராக இருந்தது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய மத அரசியல் செய்யக்கூடிய கட்சியுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு உறுப்பினர், பதவியில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினரோட நேமுக்கு நெருக்கமாக அந்த வில்லனோட நேம் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து பல எதிர்ப்பு கிளம்புச்சு. ஏன் இன்டெரக்டாக பேசணும், நம்ம டேரெக்டாகவே பேசலாமே. அதாவது இந்த படம் வந்து குறிப்பாக ஆர்எஸ்எஸ் பிஜேபி சித்தாந்தங்களை எதிர்த்து பேசின படமாக இருந்துச்சு. ஒரு பக்கம் காங்கிரஸையும் கம்யூனிஸ்ட்டையும் சிபிஎம் சிபிஐ கம்யூனிஸ்ட்டுகளையும் வந்து ஆதரித்து பேசக்கூடிய படமாக இருந்ததை தான் பார்க்குறோம். எப்படி கேரளாவில் காங்கிரஸ் கவர்மெண்ட்டை கவிழ்த்துட்டு இந்த படத்தில் காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் ஆட்சியில் இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. காங்கிரஸ் கவர்மெண்ட்டை கவிழ்த்து கவுத்து காங்கிரஸோட பிஜேபி கூட்டணி வச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் இருந்த மாதிரி ஒரு படமாக இருந்துச்சு. காங்கிரஸ் கூட பிஜேபி இல்லை, காங்கிரஸ் இருந்து ஒரு முக்கியமான மெம்பர் வெளியே வந்து இன்னொரு கா கட்சி ஆரம்பிக்கிற மாதிரி, காங்கிரஸோட முக்கியமான இன்னொரு கட்சி, காங்கிரஸ் இது கவுக்கிற காங்கிரஸோட கூட்டணி கிடையாது. Congress B J P always are there all rivals, they're always opposed opposed opposite. காங்கிரஸை எதிர்த்து ஒருத்தர் வெளியே வராபடி அவங்க அந்த கட்சியிலிருந்தே வெளியில் வந்து இன்னொரு புது கட்சி ஆரம்பித்து something like that something like that. ரொம்ப கொஞ்ச நாள் ஆச்சு படம். பட் ஆனால் செமையாக அரசியல் பேசியிருந்தாங்க அந்த படத்தில். பிஜேபி எப்படி உள்ளே வர பார்க்குது, எப்படி மத அரசியல், எல்லாரும் அப்படி தானே சொல்லுவாங்க, பிஜேபினாலே மத அரசியல் செய்யக்கூடிய ஜாதி அரசியல் செய்யக்கூடிய கட்சி தான் சொ சொல்கிறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி தான். அந்த நிஜமாக எனக்கு அது ரொம்ப எனக்கு சாட்டிஸ்ஃபைங்காக இருந்தது. Because being leftist by base, லெஃப்டிஸ்ட்னு சொல்ல எனக்கு லெஃப்டிஸ்ட்னு முழுசாக சொல்லிட முடியாது. கமல் சொல்கிற மாதிரி தான் லெஃப்டிஸ்ட்டுன்னு நீங்கள் முழுசாக சொல்லிட முடியாது, எனக்கு ரைட்டிஸ்ட்டு முழுசாக சொல்லிட முடியாது. I am சென்ட்ரிஸ்ட்டுன்னு சொல்ல கமல் கமல் சொல்லுவார். கமல்ஹாசன் ரீசெண்டான ஒரு ஒரு நிகழ்ச்சியில் ஒரு தான் பேசியிருந்தா அப்படி. அந்த மாதிரி தான் நான் வந்து லெஃப்டிஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, ரைட்டிஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. I am a goodist. நான் வந்து ஒரு நல்ல நல்லது நல்லதை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு பர்சனாலிட்டி அப்படின்னு நான் நான் என்னை பார்க்குறேன். நான் கடவுளை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு பர்சனாலிட்டி கிடையாது. I am a person who is centred with go God. No, I am a person who is centred with good goodism. So வந்து குட்டிஸ்ட்டு நான் வந்து என்னை அடையாளப்படுத்திக்கிறேன். ஸோ நிஜமாலுமே ரொம்ப அந்த படத்தில் பிரிவினைவாதத்தை எதிர்த்து நிறையா விஷயங்களை சொல்ல முயற்சி பண்ணியிருக்கிறார் திரு director Prithviraj with sta with starring Mohanlal and also along with Prithviraj also இந்த ஃபிலிம். அண்ட் ஹீரோயின் ஒரு ஃபேமஸான ஹீரோயின் தான். I forgot her name. She acted in the film Asuran also, uh, also இந்த ஃபிலிம் அஜித் கூட துணிவு நடிச்சிருந்தாங்க. இப்போ வேட்டையன் படத்தில் ரஜினிகாந்த் கூட நடிச்சிருந்தாங்க. ஹர் நேம் I just எனக்கு தெரியும், நல்லா தெரியும், பேர் நல்லா தெரியும், இப்போ டக்குன்னு மறந்துட்டேன், இப்போ பேச பேச மறந்துட்டேன். சூப்பராக இருந்துச்சு. லூசிஃபர் படம் நல்லா எடுத்திருந்தாங்க. அந்த மாதிரி நம்ம இந்திய நாட்டில் நடக்கக்கூடிய மத அரசியல், இந்திய நாட்டில் நடக்கக்கூடிய ஜாதி அரசியலை பற்றி பேசின படம் அது. அடுத்து இந்த படம் முடியும் போது பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, அடுத்தது உலக அரசியல் பேசுறதுக்காக அந்த படம் போகுது. அந்த படத்துலேயே வந்து உலக அரசியலையும் ஆங்காங்கே ஃபஸ்ட்டு பார்ட்லேயும் செகண்ட் பார்ட்லேயுமே பேசியிருக்காங்க. அடுத்தது உலக அரசியல் டேரெக்டாக இன்னைக்கு கொஞ்சம் பெருசாக எப்படி இந்த மாஃபியா கும்பல்கள் நடக்கிற மாஃபியா கும்பல்களுக்கு நடு நடுவில் நடக்கக்கூடிய போர் அப்படிங்கிறத வந்து உலக அரசியல் பேசுறதுக்காக அடுத்த தேர்ட் பார்ட்டுக்கு ஒரு லீடிங் வச்சாங்க, லீடு வச்சிருந்தாங்க. அந்த தேர்ட் பார்ட் லீடில் பார்த்தீங்கன்னா மோகன்லால் தான் வந்து இதில் மிகப்பெரிய ஒரு கேங்ஸ்டர் மாதிரி, ஒரு மிகப்பெரிய ஒரு வேர்ல்டு லெவலில் ஒரு மிகப்பெரிய ஒரு கேங்ஸ்டர் குரூப்புக்கு தலைவனாக இருக்கிற மாதிரி காமிப்பாங்க. அது நல்ல நல்ல கேங்ஸ்டர் குரூப்புக்கு நல்ல கேங்ஸ்டராக காமிப்பாங்க. ஏன்னா வந்து எல்லா பக்கமும் லீகலாக போய் ஜெயிக்க முடியாது இல்லைங்களா? அதனால் இல்லீகலாக நடந்தால் கூட அது ரொம்ப நல்ல குரூப்பாக இருக்கிற மாதிரி மோகன் மோகன்லால் காமிக்கிறாங்க.
அந்த மாதிரி வந்து இல்லை தேர்ட் பார்ட்டுக்கு எப்படி லீட் வைக்கிறாங்கன்னா, அந்த நல்ல கேங்ஸ்டர் குரூப்பான மோகன்லால் குரூப்புக்கும் இன்னொரு சைனீஸ் குரூப்பான ஷென்ட்ரியாட், மோகன்லால் குரூப்போட பேர் என்ன மறந்துட்டேன், பட் எனக்கு அந்த சைனீஸ் குரூப்போட பேர் இன்னும் ஞாபகத்தில் இருக்குது, ஷென்ட்ரியாடுன்னு ஒரு குரூப்பு. அந்த குரூப்புக்கும் இந்த குரூப்புக்கும் தேர்டு பார்ட்லேருந்து சண்டை வர மாதிரி காமிக்கிறாங்க. இந்தியாவுக்கு அடுத்தது சைனா கிட்ட இருந்து தான் சண்டை வர மாதிரியும், சண்டை சண்டை அதாவது இந்தியா நாட்டுக்கும் சைனா நாட்டுக்கும் இல்லை, இந்தியா மாஃபியா இந்தியாவை பேஸ் பண்ண ஒரு மாஃபியா கேங்ஸ்டர் தலைவனாக இருக்கக்கூடிய மோகன்லாலுக்கும் சைனா பேஸ் பண்ணிக்கிற மாஃபியா கேங்ஸ்டர் குரூப்பான சென்ட்ரியால் குரூப்புக்கும் சண்டை வர மாதிரி தான் அடுத்த குரூப்பில் ஒரு லீடிங் வச்சுருந்தாங்க. அடுத்த அடுத்த பாட்டுக்கு அடுத்த பாட்டுக்கு லீடு லீடு வச்சுருந்தாங்க. அது சூப்பராக இருந்துச்சு. அந்த லீடு செம்மையாக இருந்துச்சு. வைக்க வைக்கும்போது ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியலை பேசியிருந்தாங்க. அப்புறம் அங்கே அங்கே இருக்கக்கூடிய உலக அரசியல் எப்படி வந்து போதை மருந்துகள் எல்லாம் ஒவ்வொரு பக்கம் கடத்திட்டு கடத்திட்டு போகிறாங்க வராங்க அப்படி அப்படிங்கிறத பற்றியும் பேசியிருந்தாங்க. இன்டெப்த்தாக அலசுனா அந்த படத்தை வந்து தேட்டரை ரிலீஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறனால இன்டெப்த்தாக அவங்க அலசல மிதமாக எல்லாத்துலேயும் கொஞ்சம் மிதமாக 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 போயிருந்தது. நிஜமாலுமே சூப்பராக அந்த படத்தில் ஆக்ஷன் சீனுங்க, ஆக்ஷன் சீன்ஸ்லாம் ஒவ்வொன்றும் சும்மா நச்சுன்னு இருந்துச்சுங்க. லூசிஃபர் படத்தை பொறுத்தளவு, ஐ மீன் பார்ட் எம்புரானை பொறுத்தளவு ஆக்ஷன் சீன்ஸ் தரம் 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 உலக தரம் சம்பவம் பண்ணிட்டாங்க. சம்பவம் தான் சம்பவம் தான். ஆக்ஷன் சீன்ஸை பொறுத்தளவு குறை சொல்கிறதுக்கே ஒன்றும் இல்லை, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதுவும் கிளைமேக்ஸ் ஃபைட்டு பிச்சு உதறிட்டானுங்கப்பா, சும்மா பிச்சு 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 கொடுத்து அடி அடிச்சு பறக்க படிச்சு பிச்சு உதறி உதறிட்டாங்க, அடிச்சு பறக்க விட்டாங்க. அந்த அளவுக்கு இருந்துச்சு கிளைமேக்ஸ் ஆக்ஷன் சீனு. மோகன்லாலும் பிருத்விராஜும் வேறு லெவல் வேறு லெவல். நிஜமாலுமே அந்த படத்துக்கு என்னோடய ரேட்டிங் படிங்க. நான் ரேட் எல்லா நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு படத்துக்கு ரேட்டிங் வச்சு பேசுவோம். என்னோட என்னோடய அபிப்பிராயம் என்னென்னா, அந்த படத்துக்கு நான் ரேட்டிங் வந்து எயிட் அவுட் ஆஃப் டென் கொடுப்பேன். I give eight out of ten for the film. சூப்பராக இருந்துச்சுங்க படம் வந்து பட்டாசு, ஃபஸ்ட் கிளாஸ், யாரும் மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய படம் அது. I I recommend all to watch that film. அந்த படத்தை பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். நம்ம அப்புறம் கண்டினியூ பண்ணலாம். நான் இதை இங்கிலீஷ் ட்ரான்ஸ்லேட் பண்ணி போட்டால் நல்லாயிருக்கும்னு யோசிக்கிறேன். என்னோட இன்னொரு சேனலான Beggar Man இங்கிலீஷ் சேனலில் இங்கிலீஷ் ட்ரான்ஸ்லேட் பண்ணி போட்டால் நல்லாயிருக்கும்னு தோணுது. ஆனால் அது நான் ரேண்டமாக பேசணும் தான், ரேண்டமாக பேசி போடுற மாதிரி இருக்கணும். ஸோ இன்றைக்கி நான் லூசிஃபர் டூ எம்புரான் நான் முடிச்சுக்கிறேன். படம் தரோம். எல்லாருமே வந்து நல்லவங்களாக இருங்க, நல்லதுக்காக இருங்க. மத அரசியல் ஜாதி அரசியலை விட்டு வெளியே வந்து நல்ல அரசியல் செய்கிறவங்களை நாம் ஆதரிக்கலாம். Thank you, நன்றி, வணக்கம்.
என்னடா வேணும் உனக்கு? சொல்றா, என்னடா வேணும் உனக்கு?
ரெஸ்பெக்ட், ரெஸ்பெக்ட் வேணும்டா.
Um, Bum.